தமிழக வெற்றி கழகம் வந்து திராவிட சாயல்ல இருக்கு, Tamilnadu க்கு இனிமேட்டு தேசிய சாயல்ல தான் கட்சி வேணும், திராவிட சாயல்ல கட்சி தேவையில்லைன்னு சொல்லி பாஜகவோட சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு எனக்கு என்ன சம்மதம்?
இல்ல சார், தமிழக இல்ல சார், Tamilnadu ல இனிமேல்
எங்கள் கட்சிக்கு அவங்க கட்சிக்கு என்ன சம்மதம்னு நீங்கள் போய் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விக்கு போய் கேளுங்க. எங்களுடைய சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க, தேவையில்லாத கேள்வி கேட்க வேண்டாம்.
தேசிய சாயல்ல தான் கட்சி வேணும்னு சொல்றாங்க
நான் தான் சொல்கிறேனே, எங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறேன். மற்றவர் சம்மந்தப்பட்ட கேள்வி யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்கள போய் கேளுங்க.
சார். அது மாதிரி சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் வாயால தான் வடை சுடுவாங்கன்னு சொல்லி ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் புகழேந்தி சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
இதெல்லாம் அவர்களை கேட்க வேண்டிய கேள்வி என்னை கேட்டேன். திரு ஓபிஎஸ் போய் பார்த்து கேளுங்க, மற்றவரை பார்த்து கேளுங்க.
சார்?
உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்களா, அதுக்கு என்ன பதில் கேளுங்க, அவர்களுடைய பதில் அவங்க கொடுப்பாங்க.
சார், மது ஒழிப்பு மாநாட்டுக்கு
சார் 2000
பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? விசிகே வந்தா ஆதரவு வாய்ப்பு
அதிமுக கூட விசிக அலையன்ஸ் வாய்ப்பு
கூட்டணி வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிரணி.
சார்
மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள் எங்கள் கட்சியோடு ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம்.
திருமாவளவன் நேர்ல
அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
விசிக மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து, விசிக மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க சார்.
சார், கூட்டணியில பங்கேற்கிறது வாய்ப்பு இருக்கா?
அதிமுக சார்பில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஏற்கனவே அங்கேயே சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கப்படும்.
சார்.